அனைவருக்கும் வணக்கம். நான் மரியசீலன் திலக்ஸ். எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வருகின்ற உறவுகள் முதலில் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாங்கள் பதிவிடுகின்ற இது போன்ற மிக முக்கியமான விடயங்கள் உடனுக்குடன் காணொலிகளாக உங்களை வந்து சேரும். உங்களுக்கு தெரியும், இலங்கையில் திட்வா புயல் மிக கொடூரமான தாக்கத்தை ஏற்படுத்தி சென்றிருக்கிறது. சுனாமிக்கு பின்பு ஒரு மாபெரும் பேரழிவாக இது காணப்படுகிறது. நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும், ஊழலற்ற நாட்டை உருவாக்க வேண்டும், குற்றவாளிகளை கைது செய்து அனைத்து மக்களும் அனைத்து மக்களும் இலங்கையில் சுதந்திரமாக இறையாண்மையுடன் வாழ வேண்டும் என்ற ஒரு நோக்குடன் ஆட்சிக்கு வந்த என்பிபி அரசாங்கத்திற்கு தற்போது இந்த இயற்கை அனர்த்தம் மிக பெரிய ஒரு பேரடியை, ஒரு தடங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்றுதான் கூற முடியும். இதை நம்ப முடியாமல் இருந்தாலும் நாங்கள் எல்லோரும் இதை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். ஏனென்று சொன்னால், இந்த பேரழிவிலிருந்து இலங்கை மீள் மீள வேண்டும் என்று சொன்னால், இந்த பொருளாதார அழிவிலிருந்து இலங்கையை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால், இந்த இயற்கை அனர்த்தம் ஏற்படுத்திய இந்த அழிவை சரி சரி செய்வதற்கு இலங்கைக்கு பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பாக ஒரு கணக்காய்வு ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இது ஊடகங்களில் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. ஆனாலும் இந்த தகவல் வெளிவந்திருக்கிறது. பல பில்லியன் அமெரிக்க டாலர்கள் தேவைப்படுகிறது இலங்கை தற்போது சந்தித்திருக்கின்ற இந்த இயற்கை அழிவிலிருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வருவதற்கு. ஆகவே இலங்கை ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடுமையான பொருளாதார நெருக்கடிகள் காணப்படுகிறது. இந்நிலையில் தற்போது ஆட்சிக்கு வந்த ஒரு வருடங்களை கடந்திருக்கின்ற என்பிபி அரசாங்கத்திற்கு இந்த அழிவு ஒரு தடங்கலாக காணப்படுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் அவர்கள் எவ்வாறு இதனை நிவர்த்தி செய்ய போகிறார்கள். உலக நாடுகள் மட்டுமின்றி என்பிபி அரசாங்கத்திற்கு, இந்த அரசாங்கத்திற்கு எப்போதும் இல்லாதவாறு முன்னைய அரசாங்கங்களுக்கு மக்கள் கொடுக்காத ஆதரவை தற்போது இந்த அரசாங்கத்திற்கு மக்கள் கொடுத்து வருகிறார்கள். உள்நாட்டில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, அதிகளவான உதவிக்கரங்களை நீட்டி வருகிறார்கள். மக்கள் ஒன்றாக இருக்கும்போது அரசியல்வாதிகள், எதிர்க்கட்சிகள் பிரிந்திருக்கிறார்கள். அவர்கள் அரசியல்வாதிகள் இதை சாட்டாக வைத்து இந்த ஆட்சியை கவிழ்ப்பதற்கு முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஜனாதிபதி தன்னுடைய உரையில் தெரிவித்திருந்தார், தயவு செய்து எதிர்க்கட்சிகள் கட்சி பேதத்தை களைந்து மக்கள் தற்போது சாவின் விளிம்பில் இருக்கிறார்கள், நாடு தற்போது நெருக்கடிக்குள் தள்ளி தள்ளப்பட்டிருக்கிறது, இதிலிருந்து நாங்கள் நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால், மக்களை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் எல்லோரும் கட்சி பேதமின்றி, இனம் மதம் வேறுபாடின்றி உடனடியாக ஒன்றாக வேண்டும். நாங்கள் அரசியல் செய்ய ஒரு நேரம் இருக்கிறது, ஒரு காலம் இருக்கிறது, அப்போது அரசியல் செய்வோம். தற்போது மக்களினுடைய துன்பத்திலிருந்து யாரும் அரசியல் செய்ய வேண்டாம் என்று ஜனாதிபதி தன்னுடைய உரையில் தெரிவித்திருந்தார். ஆனாலும் இந்த எதிர்க்கட்சிகள் மிகவும் ஒரு கீழ்த்தரமான செயற்பாடுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய நினைக்கும் இந்த எதிர்க்கட்சிகளுக்கு மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்து வருகிறார்கள். தற்போது உங்களுக்கு தெரியும், மலையக பகுதியில் மண் சரிவு ஏற்பட்டு பலர் இறந்திருக்கிறார்கள். ஒரு கிராமமே அழிந்திருக்கிறது. அவ்வாறு இருக்கும்போது தற்போதும் பலர் காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்களை தேடும் பணி முன்னெடுக்கப்பட்டு வருகின்ற நிலையில் உயிரிழந்தவர்களின் சடலங்களும் மீட்கப்பட்டு வருகிறது. இந்த நிலச்சரிவில் புதையுண்ட இருவர் உயிருடன் மீட்பு படையினரால் மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அது தொடர்பாக இந்த காணொலியில் நாங்கள் விரிவாக பார்க்க போகிறோம். கண்டி கின்ஸ்கிரிய பகுதியில் இராணுவத்தினர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருந்த போது வீட்டின் கீழ்ப்பகுதி ஒன்றிலிருந்து உயிருடன் இருவர் மீட்கப்பட்டிருப்பதாக செய்தி வெளியாகி இருக்கிறது. பாதி சரிந்த மண்ணுக்குள் சிக்கியிருந்த பெண் ஒருவரையும் ஆண் ஒருவரையும் இராணுவத்தினர் இவ்வாறு மீட்டிருப்பதாக தென்னிலங்கை ஊடகங்கள் செய்தி வெளியிட்டிருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், கடந்த முப்பதாம் திகதி கீனஸ்கிரியவிலிருந்து பாரிய மலைத்தொடர் சரிந்து குறித்த அனர்த்தம் ஏற்பட்டிருந்தது. இதன்போது சிக்கியிருந்த இரண்டு பேர் தற்போது இராணுவத்தினரால் இந்த மீட்பு நடவடிக்கையின் போது மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அதே பகுதியில் மண் சரிவில் சிக்கிய பலரும் உயிரிழந்திருக்கிறார்கள். ஏனைய காணாமல் போனவர்களை தேடும் பணி இடம்பெற்று வருகிறது. பாகிஸ்தான், இந்தியா தங்களுடைய மீட்பு படையினரை இலங்கைக்கு தொடர்ந்து அனுப்பி வருகிறார்கள். அவர்களுடைய உதவியின் மூலமும் விரைவாக இலங்கை அரசாங்கத்தால் இந்த அனர்த்தத்தில் ஏற்பட்ட பாதிப்புகளிலிருந்து மீட்பு நடவடிக்கையை மேற்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. நாங்களும் முடிந்தவரை மக்களுடைய துன்பத்திலிருந்து அரசியல் செய்யாமல், ஜனாதிபதி கூறியது போன்று ஒவ்வொரு குடிமகனுக்கும் கடமை இருக்கிறது. தவறான செய்திகளை பரப்பாமல், நாட்டு மக்களுக்கு குரோதம் ஏற்படக்கூடிய வகையில் செயற்படாமல், இக்கட்டான நிலைமையில் நாடும் நா அரசாங்கமும் தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த காலப்பகுதியில் நாங்கள் கட்சி பேதமின்றி இன பேதமின்றி இந்த அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று சொன்னால் மிக கொடூரமான பேரழிவை இலங்கை சந்தித்திருக்கிறது. பொருளாதார நெருக்கடியில் தவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த இலங்கைக்கு இந்த அழிவு ஒரு துன்பியல் சம்பவமாக மாறியிருக்கிறது. இதிலிருந்து நாங்கள் மீள வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அனைவரும் கட்சி பேதம் இனபேதமின்றி அரசாங்கத்திற்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும்.